Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய படைகள் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்தன. சப்ரினா சிங் அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகமாகிய பென்டகனுடைய பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். எதற்காக இந்த படைகள் செல்ல வேண்டும்? அதிநவீன ஆயுதங்கள் தான் முதலாவதாக புறப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள், ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் என்று நவீன போர்க்கருவிகள் எல்லாம் மத்திய கிழக்கில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்களுக்கு அனுப்பப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இராணுவ தளங்கள் ஈரானினுடைய திடீர் தாக்குதலினால் ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அபாயமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்க படைகளுக்கான பாதுகாப்பை வழங்குவதற்காக இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானினுடைய தாக்குதல் எந்த நேரமும் இஸ்ரேல் மீது நடக்கலாம், அதுபோல அமெரிக்க படைத்தளங்கள் மீதும் நடக்கலாம் என்ற காரணத்தினால் அமெரிக்கா விரைவாக தயாராகி கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு ஆபத்து வரும் என்று முன்னரே கணிப்பிடவில்லை என்பது போல நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் சோமாலியாவினுடைய தலைநகர் மொகடிசுவில் இருக்கின்ற கடற்கரை உல்லாச பயணிகள் பகுதியில் அல் ஜபா பயங்கரவாத குழுவினர் நடத்திய தாக்குதலில் 32 பேர் மரணமடைந்து 63 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களில் 3 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். முதலாவதாக தற்கொலை குண்டுதாரி தற்கொலை குண்டை வெடிக்க வைத்ததும் மற்றவர்கள் சரமாரியான துப்பாக்கி பிரயோகத்தை செய்தார்கள். சோமாலியாவில் இது அடிக்கடி நடைபெறுகின்ற ஒரு சம்பவம் தான். அந்த வகையில் இந்த சம்பவம் இன்று முக்கியம் பெற்றிருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகளின் பின்னால் இன்று பிரிட்டனில் வெளியாகி இருக்கின்ற ஒரு புத்தகம் ஐரோப்பிய நாடுகளில் கூடுதலாக வாசிக்கப்படுகின்றது. இப்பொழுது உருவாகி இருக்கின்ற போர் சூழ்நிலை மிக பெரும் அழிவுகளை பல நாடுகளில் தரப்போகின்றது. அது உலகத்தின் குடித்தொகையில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்த போகின்றது. இதை தடுப்பது எப்படி? போரினால் வருகின்ற அழிவும் அணுகுண்டினால் வருகின்ற அழிவும் ஒரு புறம் இருக்க, இளையோர் குழந்தைகளை பெற மறுப்பதானதும் குழந்தைகள் பெறுவதில் ஏற்பட்டிருக்கின்ற வீழ்ச்சியானதும் பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. 1960களில் உதாரணமாக டென்மார்க்கில் 2.1 என்கின்ற அளவில் பிள்ளைகளை பெற்றார்கள். அதாவது ஒவ்வொரு பெண்ணும் தலா 2 பிள்ளைகள் என்கின்ற அளவில் பெற்றார்கள். இப்பொழுது இந்த தொகை 1.5 வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இந்த நிலை நோக்கி மற்ற நாடுகளும் செல்லும் என்று பிரிட்டனினுடைய விஞ்ஞானி பவுல் மேர்லாண்ட் எழுதியிருக்கின்ற புத்தகம் உலகத்தால் அதிகளவு கவனம் கொடுத்து வாசிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் பிரிட்டன் தன்னுடைய நாட்டில் ஏற்பட்ட போரின் அழிவுகளின் பின்னதாக வெளிநாட்டவர்களை தன்னுடைய நாட்டிற்குள் அனுமதித்து குடித்தொகையால் ஏற்பட்ட வீழ்ச்சி பிரச்சனையை தீர்க்க முயன்றது. இன்று பிரிட்டனில் இருக்கின்ற ஆங்கிலேயர்கள் முகவரியற்று போன நிலையில் வெளிநாட்டவர்களினால் அது அடிவாங்கி இருக்கின்றது. 1970களில் பிரேசிலில் நடைபெற்றது. பிரேசில் இளையோரனுடைய பிள்ளை பெறும் வீதம் மிக மோசமாக வீழ்ச்சியடைந்து விவாகரத்து என்பது பாரிய பிரச்சனையாகவும் ஒரு புதுவகை கலாச்சாரமாகவும் மாறியது. அதனுடைய விளைவு இன்று பிரேசிலில் குடித்தொகை வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த குடித்தொகை வீழ்ச்சியானது நாடுகளினுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப் போகின்றது. போர் அழிவை விட கடைசி கால உலக அழிவு போல இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் இதில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அந்த புத்தகம் கூறுகின்றது. வயோதிபர்கள் தொகை அதிகரித்து செல்ல சொந்த நாட்டு குடித்தொகை இல்லாமல் குடியேறிகளினால் பிரச்சனையை தீர்ப்பது தீர்வாக அமையாது. எப்பொழுதுமே சொந்த நாடு குடித்தொகை பெருக்கத்தை அதிகரித்தே ஆக வேண்டும் என்பதுதான் இந்த நியதியாகும். முதலாவதாக வளர்ந்த பணக்கார நாடுகளில் இன்று குடித்தொகை வீழ்ச்சியானது பெரும் பிரச்சனையாக வரப்போகின்றது. மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற பணக்கார நாடுகளில் மிகப்பெரியதொரு கலாச்சார புரட்சி நடைபெற வேண்டும். சமுதாய வாழ்க்கை முறையின் இன்றைய இறுகிய நிலைக்குள் வெடிகுண்டு வைத்து தகர்த்தது போல இந்த கலாச்சார ஒழுங்குமுறையை வெடித்து தகர்க்க வைத்து பிள்ளைப்பேரில் அதிகமான நாட்டம் கொள்ள வேண்டும். இன்றைய இளையோர் அதிக சம்பளம் எடுப்பது, உயர்ந்த வேலைக்கு செல்வது, பிள்ளைகளை பெற மறுப்பது, பிள்ளைகள் பிரச்சனையாக நினைப்பது போன்ற விடயங்களினால் குழந்தை பேறானது உலகம் முழுவதிலும் 8 பில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். அனைத்து இடங்களிலும் குடித்தொகை சுருக்கமானது மனித குலத்தின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமையப் போகின்றது என்று நோ ஒன் லிஃப்ட் என்கின்ற இவருடைய புத்தகம் கூறுகின்றது. டென்மார்க்கை விட தென்கொரியா, கிரேக்கம் போன்ற நாடுகளிலும் இப்பொழுது பிள்ளை பிறப்பு வீதம் மிகவும் குறைவாக இருக்கின்றது. இந்த நிலையில் இன்று பிள்ளைகள் பராமரிப்பு நிலையத்தில் பிள்ளையை விடுவதாக இருந்தால் அதற்கு பெரும் பணம் செலவழிக்க வேண்டி இருக்கின்றது. இதனால் இளையோர் தயங்குகின்றார்கள். இதை அரசுகள் இனிமேல் பொறுப்பேற்க வேண்டும். பிள்ளைகளை பெறுவது வளர்ப்பதில் ஏற்பட்டிருக்கின்ற அதிகூடுதலான செலவை இன்றைய இளையோர் தாங்க மறுப்பது அடுத்த பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதை தீர்ப்பதற்கான புதிய திட்டத்தை உலக அளவில் கொண்டு வர வேண்டும். இன்று நாடு பிடிப்பதில் உலக நாடுகள் அக்கறையாக இருந்தாலும் காசா, மேற்கு கரை போன்ற இடங்களில் இஸ்ரேல் தன்னுடைய நிலப்பரப்பை விரிவாக்கம் செய்து தன்னுடைய பழைய கதைகளின் அடிப்படையில் நிலத்தை பிடிக்க முயன்றாலும் அடிப்படை பிரச்சனை இஸ்ரேலிய பெண்கள் பிள்ளைகளை பெறுவது மிக மிக குறைவாக இருக்கின்றது. இந்த இடத்தில் இன்று இஸ்ரேலிய பெண்களுக்கு பாரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய விரிவாக்கத்தில் சென்றடைந்து வாழ்வதற்கு இஸ்ரேலியர்களிடம் உண்மையாகவே யூதர்களினுடைய தொகை போதாமலே இருக்கின்றது. நவீன சிந்தனையாளர்கள் அதிகமான பிள்ளைகளை பெறுவது, அதாவது ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்தில் இருக்கின்ற ஒரு கொள்கை, ஒரு பெண் கண்டிப்பாக 2 பிள்ளைகளை பெற்று இந்த பூமிக்கு தர வேண்டும் என்பது கொள்கையாக இருக்கின்றது. இது போன்ற ஓர் அடிப்படை கொள்கை இல்லையாக இருந்தால் இந்த உலகம் பாரிய பிரச்சனைகளை சந்திக்கும் என்றும் அவருடைய புத்தகம் கூறுகின்றது. இதே பிரச்சனை ஏற்கனவே ஜப்பானில் ஏற்பட்டிருப்பதும், ஜப்பானில் குடித்தொகை சுருக்கம் ஏற்பட்டிருப்பதும், இளையோர் திருமணம் செய்ய மறுப்பதும், திருமணம் செய்து பொருளாதாரத்தை சுமப்பதை விட விபச்சார விடுதிகள் மிகச்சிறந்தது என்று பலர் கருத்துரைத்திருப்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. திருமணம் காதல் வாழ்க்கைகளை ஒரு சில வாரத்திற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாமல் சீரழிக்கின்ற போக்கும் பலரிடையே இருக்கின்றது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, அகில உலகத்திற்கும் ஆபத்தானது என்பது இந்த புத்தகம் தரும் செய்தியாகும். போர் அழிவுதான், போரை விட பேரழிவு பிள்ளைகளை பெறாமல் இருப்பது, திருமண வாழ்க்கையை கொண்டு நடத்தாமல் இருப்பது, மன முறிவு, இவைகளும் போரை விட அணுகுண்டை விட ஆபத்தானதுதான் என்று இந்த நூல் வலியுறுத்துகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.